இந்தியாவிலிருந்து அமெரிக்காவிற்குள் இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு ட்ரம்ப் விதித்த இருபத்தைந்து சதவீத வரிகள் இம்மாத தொடக்கத்திலும் கூடுதலாக விதிக்கப்பட்ட இருபத்தைந்து சதவிகித வரிகள் ஆகஸ்ட் இருபத்தி ஏழாம் தேதி முதலும் அமலுக்கு வந்துள்ளன. இதனால் இந்தியாவின் பல தொழில்துறைகள் பாதிப்புக்குள்ளாகி வருகின்றன. இந்நிலையில் அதிபர் ட்ரம்ப் விதித்துள்ள வரிகள் சட்டவிரோதமானவை என்று அமெரிக்க நீதிமன்றம் அதிரடியாக கூறியுள்ளது. இந்த தீர்ப்பால் இந்த வரி நிறுத்தி வைக்கப்படுமா? இந்த காணொலியில் பார்க்கலாம். இந்தியா ரஷ்யாவிடமிருந்து எண்ணெய் வாங்குவதன் மூலம் உக்ரைன் போருக்கு மறைமுகமாக ஆதரவளிக்கிறது என்பதால் இந்த வரி விதிக்கப்பட்டதாக சொல்லப்பட்டது. இந்த வரிகள் விதிப்பது அமெரிக்க நுகர்வோர் அதிக அமெரிக்க பொருட்களை வாங்குவதற்கு வழிவகுக்கும் என்றும் அமெரிக்க பொருளாதாரத்தையும் வரி வருவாயையும் உயர்த்தும் என்றும் ட்ரம்ப் கருதுகிறார். இந்த வரியால் இந்தியாவில் ஜவுளி, தங்க நகைகள், தோல் சார்ந்த தொழில், ரத்தினங்கள், கடல் உணவு சார்ந்த தொழில்கள் பெரும் அபாயத்தில் உள்ளன. திருப்பூர், நொய்டா, சூரத் போன்ற தொழில்துறை மையங்களில் உள்ள ஏற்றுமதி சார்ந்த ஜவுளி மற்றும் ஆடை உற்பத்தியாளர்கள் தங்கள் உற்பத்தியை நிறுத்திவிட்டதாக இந்திய ஏற்றுமதி நிறுவனங்களின் கூட்டமைப்பு செவ்வாய்க்கிழமை அறிவித்தது. அமெரிக்காவுக்கு கடல் உணவுகளை ஏற்றுமதி செய்யும் சுமார் இருபத்தைந்து நிறுவனங்கள் தமிழகத்தில் உள்ளன. இந்தியாவிலிருந்து ஏற்றுமதி செய்யப்படும் கடல் உணவுப் பொருட்களில் முப்பது முதல் நாற்பது சதவீதம் வரை தமிழகத்தில் இருந்துதான் ஏற்றுமதி செய்யப்படுகின்றது. திருப்பூர் ஏற்றுமதியாளர்கள் சங்கத்தின் தலைவர் கே எம் சுப்பிரமணியன் இது குறித்து ஊடகத்திற்கு அளித்த பேட்டியில், வரி விதிப்பால் மூவாயிரம் முதல் நாலாயிரம் கோடி மதிப்பிலான பின்னலாடைகள் திருப்பூரில் தேங்கி கிடக்கின்றன. இவை அமெரிக்க நிறுவனங்களுக்காக பிரத்யேகமாக தயாரிக்கப்பட்டவை. இதனால் இரண்டு சதவீதம் முதல் ஐந்து சதவீதம் வரை தள்ளுபடி வழங்கிய ஆர்டர்களை அனுப்புகிறோம். திருப்பூரில் உள்ள சுமார் முப்பது சதவீதம் நிறுவனங்கள் தங்கள் உற்பத்தியில் எண்பது முதல் நூறு சதவீதம் அமெரிக்காவிற்கு ஏற்றுமதி செய்கின்றன என்று விளக்கம் அளித்துள்ளார். ட்ரம்ப் விதித்த வரியால் இந்தியாவிலேயே tamilnadu மிகப்பெரிய பாதிப்புக்குள்ளான மாநிலமாக உள்ளது. இந்தியா மீதான வரி குறித்து அமெரிக்க ஊடகங்கள் தங்கள் கருத்துக்களை தெரிவித்து வருகின்றன. இந்தியாவை விட அதிகமாக ரஷ்ய எண்ணெயை வாங்கும் சீனாவுக்கு ஏன் அந்த அளவு வரி விதிக்கப்படவில்லை என்று வால் ஸ்ட்ரீட் ஜெர்னல் என்ற பத்திரிகை கேள்வி எழுப்பியுள்ளது. பாகிஸ்தானுடனான பதற்றம் குறித்து ட்ரம்பின் கருத்தை இந்தியா மறுத்தபோது மோடியுடனான ட்ரம்பின் உறவுகள் மோசமடைந்ததாக வாஷிங்டன் போஸ்ட் செய்தித்தாள் கூறியது. இந்திய பொருட்கள் மீதான அமெரிக்காவின் வரி விதிப்பு யானையோடு எலி மோதுவது போன்றது என்று அமெரிக்க புகழ்பெற்ற பொருளாதார நிபுணர் richardwolff தெரிவித்துள்ளார். மத்திய கிழக்கில் உள்ள சிறிய நாடுகளான சிரியா, லெபனானோடு அமெரிக்காவில் மோத முடியும். இது போன்ற சிறிய நாடுகளுடன் மோதுவதால் அமெரிக்காவுக்கு எந்த பாதிப்பும் ஏற்படாது. ஆனால் இதே அணுகுமுறையை இந்தியாவுடன் கடைபிடிக்க முடியாது என்று கூறியுள்ளார். இந்தியாவுக்கு ஐம்பது சதவீத வரியை விதித்ததற்காக அமெரிக்காவின் எதிர்க்கட்சியாக செயல்படும் ஜனநாயக கட்சி எதிர்ப்பு தெரிவித்து வருகிறது. அமெரிக்காவுக்கும் இந்தியாவுக்கும் இடையே ஆழமான உறவு இருந்து வந்துள்ளது. இரு நாடுகளுக்கும் இடையேயான உறவு புதிய உயரங்களை எட்டும் என்று பெரும்பாலான இந்தியர்கள் நினைத்தனர். ஆனால் இந்த வரி விதிப்பு இந்தியர்களை அதிர்ச்சிக்குள்ளாக்கியுள்ளது. இந்நிலையில் தான் ட்ரம்பின் வரி விதிப்பு நடவடிக்கைகளுக்கு எதிராக அமெரிக்காவின் நியூயார்க் நகரத்தில் உள்ள வர்த்தக கோர்ட்டில் வழக்கு தொடரப்பட்டது. இதனை விசாரித்த நீதிபதிகள் ட்ரம்ப் பிறப்பித்துள்ள உத்தரவுகள் அவரின் அதிகார மீறலாகும் என்று விமர்சித்து ரத்து செய்தது. இந்த உத்தரவை எதிர்த்து மேல்முறையீட்டு நீதிமன்றத்தில் அமெரிக்க அரசு மனு தாக்கல் செய்தது. இந்த மனுவை விசாரித்த மேல்முறையீட்டு நீதிமன்றம் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் விதித்த வரிகள் சட்டவிரோதமானவை என்றும் இத்தகைய வரிகளை விதிக்க ட்ரம்புக்கு எந்த அதிகாரம் இல்லை என்று அதிரடியாக தீர்ப்பு அளித்துள்ளது. இந்த உத்தரவின் மூலம் இந்தியா மீது ட்ரம்ப் விதித்த வரிகள் ரத்தாகுமா என்ற கேள்வி எழுந்துள்ளது. அதே சமயம் இந்த வரி விதிப்பை இந்தியா தாக்கு பிடிக்குமா என்றால் கடந்த சில வருடங்களாகவே இந்தியா மீதான வெளிநாட்டு முதலீட்டாளர்களின் நம்பிக்கை அதிகரித்துள்ளதாகவும் உலகின் ஒட்டுமொத்த நுகர்வில் இந்தியாவின் பங்கு பதினாறு சதவீதமாக இருக்கும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டில் வட அமெரிக்கா மட்டுமே பதினேழு சதவீத பங்களிப்புடன் இந்தியாவை விட முன்னணியில் இருக்கும் என அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இன்னொரு புறம் இந்தியாவின் மிகப்பெரிய உள்நாட்டு சந்தை நமக்கு நம்பிக்கை அளிப்பதாக உள்ளது. அது மட்டுமின்றி ஜிஎஸ்டி வசூலால் அரசின் இந்திய பொருளாதாரம் உள்ளூர் சந்தையில் சிறப்பாக செயல்பட்டு வருகிறது. வர்த்தக அமைச்சக வட்டாரங்களின்படி ஆடை ஏற்றுமதியை அதிகரிக்க நாற்பது நாடுகளுடன் சிறப்பு தொடர்புகளை ஏற்படுத்த இந்தியா திட்டமிட்டுள்ளதாக சொல்லப்படுகிறது. இப்படி பல்வேறு விஷயங்களால் வரிகளை எதிர்கொள்ள முடியும் என்று பொருளாதார வல்லுநர்கள் நம்பிக்கையூட்டுகின்றனர். ஜப்பான் சென்றுள்ள பிரதமர் modi அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்பை சீண்டும் வகையில் பேசியுள்ளார். தற்போது உலக பொருளாதாரத்தில் நிலையற்ற தன்மை நிலவி வருகிறது. இதனை சரி செய்ய இரண்டு பெரிய பொருளாதார நாடான இந்தியாவும் சீனாவும் சேர்ந்து செயல்பட வேண்டும் என்று கூறியது பேசு பொருளாகியுள்ளது. இந்த புதிய வரி விதிப்பை பிரதமர் எப்படி எதிர்கொள்வார், அடுத்தடுத்து இந்திய அரசாங்கத்தின் நகர்வுகள் எப்படி இருக்கும் என இந்த வரியால் பாதிக்கப்பட்ட தொழிலதிபர்களிலிருந்து சாதாரண தொழிலாளர்கள் வரை இதை எதிர்நோக்கி காத்துக் கொண்டிருக்கின்றனர்.